Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம தஞ்சாவூருக்கு நம்ம வந்து வாஸ்து விசிட் பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். அதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் ஹார்ட்வேர் ஷோரூம், அதுக்காக காலி இடம் தான், அதில் வந்து பிளான் பண்ணி கட்ட போகிறாங்க. அந்த பிளான் எப்படி இருக்கணும், வாஸ்து அமைப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கன்சல்டேஷன் வந்து கொடுத்தோம். நம்ம தஞ்சாவூர் கும்பகோணம் கும்பகோணத்தில் வாஸ்து பார்த்துட்டு ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்த்துட்டு தஞ்சாவூருக்கு இப்போ அந்த இடத்துக்கு வந்து வாஸ்து பார்த்து கொடுத்துட்டு இப்போ திருச்சிக்கு என்பது போக போகிறோம். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தஞ்சை பெரிய கோயிலில் தான் இருக்கிறோம். இப்போ தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் டெம்பிள், தஞ்சை பெ ராஜராஜ சோழன் அவர்கள் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலேருந்து தான் இந்த வீடியோன்றது நான் போடுறேன். வந்தீங்கன்னா தஞ்சாவூர் வந்தீங்கன்னா நிறைய முக்கியமான ஸ்தலங்கள்லாம் இருக்குது. தஞ்சை பெரிய கோயில் மட்டும் இல்லை, அதனுடைய சிறப்புகளை பற்றி உங்களுக்கு தெரியும், அதனுடைய கோபுரத்தினுடைய சிறப்பம்சத்தை பற்றி தெரியும். இன்னும் இங்கே தஞ்சாவூரில் திரு திருவெண்காடு புதன் ஸ்தலம் என்பது இருக்குது, ஆலங்குடி குரு பகவான் ஸ்தலம் என்பது இருக்குது. இதுபோல் நிறைய முக்கியமான ஸ்தலங்கள்லாம் இங்கே இருக்குது. இன்னும் திங்களூர் பக்கத்திலே சந்திரனுடைய ஸ்தலம் திங்களூர் என்பது பக்கத்திலே என்பது இருக்குது. இதுபோல் பல இடங்களில் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு முக்கியமான ஒரு வாஸ்து பதிவு போடணுன்றதுக்காக தான் வந்தேன். நான் நான் இன்றைக்கி பார்த்த அந்த இடத்துக்கான ஒரு வாஸ்து விஷயங்களை இப்போ தான் பேச போகிறேன். அதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் ஹார்ட்வேர் ஷாப் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த திசைகளை வந்தால் இருக்கலாம். வடக்குலையும் வடக்கு பார்த்த கடையாக இருந்தாலும் சிறப்பு தான், கிழக்கு பார்த்த கடை, தெற்கு மேற்கு இந்த நான்கு திசை பார்த்த திசைகளே வந்து எலக்ட்ரிக்கல் ஹார்ட்வேர் ஷாப் என்பது வைக்கலாம். இன்னும் கூடுதலாக தெற்கு மேற்கு என்பது இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸுக்கு இன்னும் பாசிட்டிவாக இருக்கும். அதை நான் இப்போ பார்த்த இடத்துல நான் சொல்லியிருந்தேன். மேற்கு பார்த்த சைட்டு நல்ல சிறப்பான ஒரு அமைப்பில் என்பது இருந்துச்சு. ஸோ அது நம்ம பார்த்து கொடுத்துட்டு நான் ஒரு சின்ன ஒரு வீடியோ போடணுன்றதுக்காக ஒரு எலக்ட்ரிக்கல் ஹார்ட்வேர் கடை எப்படி இருக்கணும், அதை ஒரு ஷோரூம் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு வீடியோ என்பது போடணுன்றதுக்காக தான் இப்போ பார்க்க போகிறேன். அதாவது எந்த திசை பார்த்த ஒரு ஷாப்பாக இருந்தாலும் சரி, இப்போ பர்டிகுலராக எலக்ட்ரிக்கல் ஹார்ட்வேர் ஷாப்பாக இருக்கும் பட்சத்தில் அந்த என்ட்ரன்ஸ் என்பது ரொம்ப முக்கியம். ஒன்று ஃபுல்லாகவே என்ட்ரன்ஸ், இப்போ நான் சொன்ன இடத்த ஃபுல்லாக என்ட்ரன்ஸ் வச்சிங்கன்ற மாதிரி சொல்லிட்டேன். அதாவது இப்போ மேற்கு பார்த்த கடைக்கு ஃபுல்லாகவே என்ட்ரன்ஸ் வச்சிங்கன்னு சொல்லிட்டேன். ஃபுல்லாகவே என்ட்ரன்ஸ் வச்சுக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு பக்கம் மட்டும் அந்த ஓப்பன் வைக்கும் பட்சத்தில் உள்ளே வருவதற்கு வடக்கு பார்த்த கடையாக இருந்துச்சுன்னா வடக்கு மத்திய வடகிழக்கு, கிழக்கு பார்த்த கடையாக இருந்துச்சுன்னா கிழக்கு மத்திய வடகிழக்கு, தெற்கு பார்த்த கடையாக இருந்தால் தெற்கு மத்திய தென்கிழக்கு, மேற்கு பார்த்த கடைக்கு மேற்கு மத்திய வ வடமேற்கு. இது போன்ற திசைகள்லாம் உள்ள அந்த கஸ்டமர் உள்ளே வரதுக்கான என்ட்ரன்ஸ் உருவாக்கி, இதுவே வடக்கு பார்த்த கடைகளுக்கு ஓனர் எங்கே உட்காரணும்னா வடமேற்கு பகுதியில் உட்காரணும், கிழக்கு பார்த்த கடைகளுக்கு தென்கிழக்கில் உட்காரணும், மேற்கு பார்த்த கடைகளுக்கு கன்னிமூலன்னு சொல்லுவாங்கள்ல இந்த தென்மேற்கு பகுதி இங்கே உட்கார வேண்டியது இருக்கும். தெற்கு பார்த்த கடைகளுக்கு தென்மேற்கு, அதே போல் இந்த தெற்கு மேற்கு இந்த ரெண்டு கடைகளுக்கும் இந்த கன்னிமூலையில் உட்காந்து வடக்கு பக்கமோ இல்லை கிழக்கு பக்கமோ நம்ம ஓனர் உட்காந்து அந்த வியாபாரம் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கணும். அந்த கடைக்குள்ளே இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ், அதாவது பொருட்கள் கொடுக்குறாங்களா அந்த வேலை செய்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கு பார்த்து வியாபாரம் பண்ணால் சிறப்பாக இருக்கும். அதே அந்த எலக்ட்ரிக்கல் ஹார்ட்வேர் ஷாப் கடைக்குள்ளே அந்த ரேக்கெல்லாம் அடிப்பாங்க, அந்த பொருட்கள் வைக்கிறதுக்கு ரேக்கெல்லாம் அடிப்பாங்க.
தெற்கு பக்கம், மேற்கு பக்கம் ஃபுல்லாவே ரேக் அடிச்சுக்கலாம். ஓகே. அடிச்சுக்கிட்டு வடக்கு பக்கமும், கிழக்கு பக்கமும் அடிக்கலாம். ஆனா வடகிழக்குல மட்டும் வெயிட் ஏத்தாம, வெ வெயிட் கம்மியா இருக்கக்கூடிய பொருட்கள வடகிழக்குல வச்சுக்கணும். ஒரு தண்ணி ஒரு தண்ணி எத குடிக்கிறதுக்கு ட்ரிங்கிங் வாட்டர் வைக்கிற மாரி இருந்தா வடகிழக்குல வச்சுக்கலாம். அந்த விஷயம் வைக்கலாம். இல்ல சாமி ஃபோட்டோ வைக்கிற மாரி இருந்தா வடகிழக்குல வைக்கலாம். அடிஷனலா சாமி ஃபோட்டோ நம்ம ஓனர் உட்கார்ந்திருக்கக்கூடிய பிற்பகுதி பின்னாடி அந்த பகுதியில இப்படி வச்சுக்கலாம். இந்த முக்கியமான ஒரு விஷயங்க. ஒரு ஸ்டோர் ரூமே இப்ப ப்ராடக்ட் வருது. எந்த இடத்துல ஸ்டோர் ரூம்லாம் அத பார்த்துக்கிற மாரி இருந்தா தென்மேற்குல வைக்கலாம். தென்மேற்கு, தெற்கு பக்கம், மேற்கு பக்கம் சார்ந்த வகையில ஸ்டோர் ரூம் என்பது ஏற்படுத்திக்கலாம். இது போல பல முக்கியமான விஷயங்கள் இருக்கு. இதுவே ஒரு கடைக்கு வெளியில ஒரு சம்ப் போடுற மாரி இருந்தா ஈசானியத்துல அந்த கடைக்கு வெளியில. இதுவே செ செப்டி டேங்க் போடுற மாரி இருந்தா டாய்லெட் பாத்ரூம் ஒரு அடிஷனலா ஒண்ணு போடுற மாரி இருந்தா வாயு முனையில என்பது போட்டுக்கிற மாரி இருக்கும். இது போன்ற பல முக்கியமான விஷயங்கள வந்து அந்த கடையில இருக்கும் பட்சத்துல சிறப்பா இருக்கும். குறிப்பா அந்த கலர்கள மட்டும் நான் இறுதியா நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். அதாவது இப்ப வடக்கு பார்த்த கடையா இருக்கும் பட்சத்துல, குறிப்பா வந்து அ எல்லோ கலர், அ கிரீன் கலர் இதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கணும். ப்ரவுன் கலர் இந்த கலர்கள் அந்த பெயிண்ட் அது ரொம்ப டார்க்கா இல்லாம அந்த லைட் லைட் கலர்ல இந்த கலர்ல இருக்கும் பட்சத்துல சிறப்பா இருக்கும். இதுவே கிழக்கு பார்த்த கடையா இருக்கும் பட்சத்துல பிங்க் கலரு, ஒயிட் கலரு, அதே போல வந்து அ கிரீன் கலர் இந்த கலருக்கு பெயிண்ட் அடிச்சீங்கன்னா சிறப்பா இருக்கும். லைட்டா இருக்கணும். இதுவே தெற்கு பார்த்த கடையா இருக்கும் பட்சத்துல, அதாவது டார்க் ப்ளூ கலர், அ டார்க் கிரே, அ இல்ல பட்சத்துல வந்து ரெட் கலர் என்பதை வைக்கலாம். இல்ல வந்து ஒயிட் கலர் வைக்கலாம். இதுவே மேற்கு பார்த்த கடையா இருக்கும் பட்சத்துல, அதுவே இண்டிகோ கலர் என்பது வைக்கலாம், ப்ரவுன் கலர் என்பது வைக்கலாம், டார்க் ப்ளூ. இந்த கலருக்கு உண்டான அந்த நம்ம கடை அமைப்பு அந்த பெயிண்டுகளை அடிக்கும்போது இன்னும் ஒண்ணு கூடுதல் பாசிட்டிவான அமைப்பா இருக்கும். இது போல முக்கியமான விஷயங்களை பொருத்தி அந்த நம்ம கடையை வந்து நம்ம அந்த பிளான் பண்ணி அமைக்கும் போது நல்லா சிறப்பா வியாபாரமாகும். இதே போல ஒரு செட்டப்பை தான் இப்போ நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அடுத்து வந்து நம்ம திருச்சிக்கு ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு வாஸ்து என்பதை பார்க்க போறோம். நன்றி, வணக்கம்.